கேஜி மட்டன் ஷாப் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கு நேரடியாக வழங்கப்படும். உங்கள் கேஜி மட்டன் ஷாப். உங்கள் ஆர்டர்களுக்கு 10% தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு 7200432164.
அனைவருக்கும் வணக்கம். செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனத்தில் துணைத் தலைவராக சுதா சேஷையன் அவர்களை அமர்த்தம் செய்ததை வன்மையாக கண்டிக்கிறோம். பொதுவாக சுதா சேஷையன் அவர்கள் முழுக்க முழுக்க ஆரிய சார்புடைய கருத்தாளர் என்பது மட்டுமன்றி அவருக்கும் தமிழ் மரபு சார்ந்த இலக்கிய பரப்பிற்கும் எந்த தொடர்பும் இல்லாத நிலையில் அவரை கொண்டு வந்து தமிழ் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தில் துணைத் தலைவராக அமைத்ததை ஏற்க முடியாது. அவர் ஆரிய சார்புள்ளவர், பார்ப்பனிய கருத்தாளர் என்பதை கடந்து எந்த சிறப்புக்கும் உரியவர் இல்லை. அவருடைய எல்லா பதிவுகள் ஏகப்பட்ட பல காணொளிகள்லாம் அவர் பதிவு செய்து போடுகிறாங்க, பல நிகழ்ச்சிகள்ல அவங்க பேசுறாங்க. அது எல்லாமே ஆரிய கருத்தாடல் உள்ள பதிவுகள் தான். தமிழுடைய சிறப்பை குறித்தோ ஆரியத்துக்கு எதிராக இருந்த தமிழிய அறக்கருத்துகள் குறித்தோ அவர்கள் எங்கேயுமே பதிவு செய்ததில்லை. அவர் குறிப்பா காஞ்சி சங்கராச்சாரி குறித்து அவர் பேசிய பேச்சுகள் எல்லாம் பதிவுகள்ல இருக்கிறது. அதை எடுத்து பார்த்தாலே தெரியும். காஞ்சி சங்கராச்சாரியை மிகப்பெரிய கருத்தாளர் போலவும் அவருக்கு ஈடு இணையற்றவரே யாரும் இல்லைங்கிறது போல அவர் பெரிய அளவுல உயர்த்தி நிறுத்தி பேசுவது மட்டுமல்ல, அவருடைய பேச்சுகள் எல்லாம் தெய்வத்தின் குரல் என்பதாக ரொம்ப பெருமைப்பட மெச்சி அவரை புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. அப்படியான ஒரு கருத்துடையவர் தமிழ் பற்றியோ தமிழ் வரலாற்றை பற்றியோ தமிழ் மரபு பற்றியோ தமிழினுடைய பெரும் சிறப்புகள் குறித்தோ அறக்கருத்துகள் குறித்தோ அவரால் பெரிய அளவுல ஊன்றி பேசவும் முடியாது. அப்படியான கருத்துள்ளவரும் இல்லை அவங்க. அவரை கொண்டு வந்து இந்த நிறுவனத்துல அமைத்ததை நாம் ஏற்க முடியாது. மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். குறிப்பாக செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் என்பதே இந்திய அரசினுடைய முழு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து அதனுடைய தலைப்பிலேயே மத்திய நிறுவனம் என்கிற பெயரை வைத்திருக்கிறது. மத்திய என்பது ஒரு தமிழ் சொல் இல்லை. நடுவம், நடுவன் என்கிற தமிழ் பொருளுடைய சொற்கள் எண்ணற்ற சொற்கள் இருக்கிற பொழுது வேணும்னே மத்திய அப்படின்னு ஒரு சமஸ்கிருத சொல்லை அந்த அதுவும் குறிப்பா செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் என்று அடையாளப்படுத்துவது என்கிறத அந்த தலைப்பினுடைய பெயராக இருக்கிற பொழுது நம்ம அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ரெண்டாவது, அந்த நிறுவனத்தின் வழியா எண்ணற்ற வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அவையெல்லாம் விரிவா பார்க்கப்பட வேண்டியது. அந்த நிறுவனத்தின் வழியா ஏற்கனவே இந்த நிறுவனம் வந்து 2006ல தொடங்கப்பட்டு அது வந்து மைசூர்ல தலைமையிடமாக வைக்கப்பட்ட பொழுது கூட அதன் பிறகு போராட்டம் போராடி வலியுறுத்தி தமிழ்நாட்டுல சென்னையில கொண்டு வந்து அந்த நிறுவனத்தை 2009க்கு பிறகு வைத்தாங்க. அந்த நிறுவனத்தின் வழியாக எண்ணற்ற பணிகள் நடந்து கொண்டு வருகிறது. ஏறத்தாழ 40,000 நூல்களுக்கு மேல மின் நூல்களாக மாற்றம் செய்திருக்கிறார்கள். பல்வேறு ஆய்வுகளுக்கான வழித்தடங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. முனைவர் பட்ட ஆய்வுக்கு நல்கைகள் தருகிறபடி அந்த நிறுவனத்துல இடம் உண்டு. தொல்காப்பிய விருது, குரல் பீட விருது, இன்னும் பழ தமிழ் இலக்கிய ஆய்வுக்கான விருதுகள், கலைஞர் செம்மொழி நிறுவனத்தின் வழியாக விருதுகள், இப்படிலாம் விருதுகள்லாம் கொடுக்கப்படுகிறது. ஆய்வு செய்கிற மாணவர்களுக்கு வழியமைத்து தரப்படுகிறது. இதெல்லாம் நிறைய வழித்திட்டங்கள் இருந்தாலும் கூட அந்த வழித்திட்டங்கள் பெரும்பான்மையான தமிழ் மாணவர்களுக்கு போய் சேர்றதில்லை, அவர்களுக்கு அறிவிக்கப்படல. முறையான நல்கைகள் அளிக்கப்படுகிறதா என்றா இல்ல. அந்த விருதுகள் அளிப்பதுல கூட ஏற்ற இறக்கமான பார்வைகள், ஆரிய சார்புடைய கருத்தாளர்களுக்குத்தான் முதன்மையை தருகிறது போலான நிலைகள். இத்தனைக்கும் இந்த நிறுவனத்தினுடைய தலைமைக்குரியவராக தமிழ்நாடு முதலமைச்சர் அமர்த்தப்பட்டு இருக்கிறார். யார் முதலமைச்சராக வந்தாலும் அவர் தான் தலைமைக்குரியவராக அமர்த்தப்படுகிற நிலையில அவருடைய நிலை மீறி எந்த செயல்களும் செய்யக்கூடாதபடியான நிலைகள் உண்டு. ஆனாலும் செய்ய முடியறதில்ல. இந்திய அரசு நிறுவனம் அதுக்கு இடம் கொடுக்கல. அதுக்கு துணைத் தலைவர்னு அதுலயும் சேஷையனை கொண்டு வந்து, சுதா சேஷையனை கொண்டு வந்து அவர்கள் அமர்த்தம் செய்து கொண்டதே அதற்கான வாய்ப்பை பயன்படுத்தி தான். சுதா சேஷையனுடைய அவருடைய பின்புலத்துல பார்த்தோம்னா அவர் இதற்கு முன்பாக டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தராக அமர்த்தப்பட்டவர். அதுவும் பன்வாரிலால் புரோஹித் அவர்களுடைய ஆளுநராக இருந்த பொழுது அமர்த்தப்பட்டவர். அவர்களுக்கு சார்பான ஒருவராக அமர்த்தப்பட்டவர். அதுவும் 3 ஆண்டு கழித்து அந்த அமர்த்தம் நீட்டிக்கப்படுகிறது. இப்பொழுது ஆளுநரால RN ரவியால நீட்டிக்கப்படுகிறது. அப்படி அவர் எல்லா சலுகைகளும் ஏற்கனவே அறிவிப்பாளராக இருந்தவர். செம்மொழி மாநாட்டிலையும் அதற்கு முன்னால ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது கூட பல்வேறு நிலைகள்ல அறிவிப்பாளராக இருந்தவர் தான் அவர். அரசனுடைய அறிவிப்பு நிகழ்வுகள்ல வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை அறிவிப்பு செய்த சிறப்புக்குரியவர்னு அவங்களுக்கு இணக்கமான கருத்துடையவராக இருக்கிறவரை கொண்டு வந்து நீட்டிச்சு இது போலாம் செய்யறத நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். இவரை அமர்த்துவது என்பது தமிழ் இலக்கிய பரப்புக்கு, தமிழ் வரலாற்றியல் பரப்புக்கு மிக பெரும் தடை என்பதை தான் நம்ம இங்க சொல்ல வரோம். குறிப்பா தமிழ்நாடு அரசின் சார்பில் எண்ணற்ற தமிழ் வளர்ச்சிக்கான நிறுவனங்கள் உண்டு. தமிழ் வளர்ச்சித்துறை இருக்கிறது, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கிறது, தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கிறது, செந்தமிழ் சொற்பரப்பில் அகரமுதலி திட்ட இயக்ககம் இருக்கிறது. தமிழ் ஐரோப்பிய மொழிகளுக்கு இடையில் பற்றியான ஆய்வு உயராய்வுக்கான நிறுவனங்கள் உண்டு. இவையெல்லாம் செய்ய இயலாத நிலையில ஒன்றும் பெரிய அளவுல செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் இந்திய அரசினுடைய நிறுவனம் செய்துவிட போறது இல்லை. ஆனாலும் கூட இந்திய அரசு எல்லா மொழிகளுக்கும் ஒதுக்கீடு செய்வது போல, குறிப்பா சமஸ்கிருதத்துக்கு ஒரு ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வது போல சன்ஸ்தான் ஒரு 6 ஊர்களை இந்திய அளவுல உருவாக்கி சன்ஸ்தான்னா சமஸ்கிருதம் பயிலக்கூடிய ஸ்தானம் என்று பெயர் வைத்து அந்த 6 ஊர்களுக்கான எல்லா செலவுகளையுமே இந்திய அரசு கொடுக்கிற சூழல்ல தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு ஒதுக்கீடு செய்வது மிக மிக குறைவு. அதுல செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் வழியாக ஒதுக்கீடு செய்வதில் குறைவான தொகை ஒதுக்கீடு செய்வதையும் அந்த ஒதுக்கீட்டுல வழியான செயல்பாடுகள்லையும் சுதா சேஷய்யன் போன்ற ஆரிய சார்புடைய முழுக்க முழுக்க பார்ப்பனிய கருத்துக்களை விதைக்கக்கூடிய நஞ்சாக பரப்பக்கூடியவர்களை கொண்டு வந்து துணைத் தலைவர் ஆக்குவது மிக பெரும் கண்டனத்துக்குரியது. இது நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நிறுவனத்தின் வழியாக இவர் அமர்த்தப்படுவதற்கு முன்பாகவே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஒரு அகராதியை உருவாக்குவதற்கான எல்லா வேலையும் செய்யப்பட்டது. மருத்துவ அகராதி, அது மணவை முஸ்தபா அவர்களை வைத்து அந்த மருத்துவ அகராதியை உருவாக்குவதற்கான வேலைகளை அவர் செய்த பொழுது மணவை முஸ்தபா அவர்கள் தமிழ் தொடர்பான நிறைய அகராதிகளையும் தமிழ் சொல் உருவாக்கங்களையும் உருவாக்கியவர். கூரியர் இதழில் தொடர்ந்து பணியாற்றியவர், யுனெஸ்கோ கூரியர்ல. அப்படி பணியாற்றி வந்தவர் தான் அந்த அகராதியை தொகுக்கிற முயற்சியில் இருந்தார். ஆனால் அந்த தொகுக்கிற முயற்சிகள்ல பல்வேறு தடைகளை கொடுத்து அந்த வேலைகளை நடத்த முடியாதபடி செய்து விட்டவர் இந்த நம்முடைய சுதா சேஷய்யன். அதனால இவர் முற்றிலும் இந்த நிறுவனத்திற்கான பொறுப்புக்கு உரியவர் இல்லை என்பது மட்டுமல்ல, தமிழினுடைய செயல்பாடுகளுக்கு, தமிழினுடைய செம்மொழி உயர் ஆய்வுக்குரிய எல்லா வேலைகளுக்கும் தடையானவர் என்பதாக நம்ம புரிந்து கொள்ளணும். தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் சார்ந்த செயல்பாட்டாளர்கள் எண்ணற்ற பேர் உண்டு. இங்க சொல்லாராய்ச்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அருளியார் போன்றவர்கள், அரசு போன்ற பேராசிரியர்கள், எண்ணற்ற பேராசிரியர்கள் ஏராளமான பேர் இருக்கும்பொழுது அவங்களையெல்லாம் விட்டுட்டு இங்க கொண்டு வந்து சுதா சேஷய்யனை துணைத் தலைவர்னு போடுவது தமிழ் அறிஞர்களுக்கே மிக பெரும் ஒரு ஊறு விளைவிப்பதாக, இடர் விளைவிப்பதாக, தமிழுக்கே ஒரு மிக பெரும் கேடு விளைவிப்பதற்கான திட்டமாகத்தான் நம்ம இதை அறிய முடியும். அதனால தமிழ் இயக்கங்கள், தமிழ் உணர்வாளர்கள் எல்லாம் மிக கடுமையாக கண்டிப்பதும் எதிர்ப்பதும் அவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்கிற வரை போராடுவதும் கட்டாய தேவைக்குரியது என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேஜி மட்டன் ஷாப் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கு நேரடியாக வழங்கப்படும். உங்கள் கேஜி மட்டன் ஷாப். உங்கள் ஆர்டர்களுக்கு 10% தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு 7200432164.